ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி வேஸ்ட்டுங்க. இப்போ நடக்க போகிற ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி இந்திய அணி ஜெயிக்காது, ஆஸ்திரேலியா அணி தான் ஜெயிக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள், இந்தியா இந்த தொடரில் செமிஃபைனல் கூட முன்னேறாது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே இந்தியாவுக்கு எப்படி சொல்கிறது ரொம்பவே தாழ்த்தி பேசியிருக்காரு முன்னாள் ஆஸ்திரேலியா வீரர் ரிக்கி பாண்டிங். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி குறித்தும் இந்த சாம்பியன் ட்ராஃபி தொடர் குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், எது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ரிக்கி பாண்டிங் அவர் பார்த்தீங்கன்னா முன்னாள் ஆஸ்திரேலியா வீரர். எப்போவுமே நம்ம இந்திய அணியவே தாழ்த்தி தான் பேசி அவருக்கு பழக்கம். இப்பயும் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி ஒரு வலுவான அணியாக இருந்தாங்க, ஆனால் இப்போ கிடையாது. சாம்பியன் ட்ராஃபியில் கண்டிப்பாக இந்திய அணி செமிஃபைனல் முன்னேறல, அதுவே பெரிய விஷயந்தான். ஆனால் இந்த வாட்டி முன்னேறாதது. ஏன்னா அவங்க ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் நல்ல ஒரு ஹோம் கண்டிஷன் நல்லா விளையாடுவாங்க, நியூசிலாந்து செம்ம ஃபார்மில் இருக்காங்க. கண்டிப்பாக அவங்க இருக்கிற குரூப்பில் இந்த ரெண்டு டீம் தான் குவாலிஃபை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு குரூப்பில் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தும் ஆஸ்திரேலியா குவாலிஃபை ஆகிடும், ஆஸ்திரேலியா அணி தான் கப் அடிக்கும். இந்தியா செமிஃபைனல் வர்றது டவுட்டு தான். ஏன்னா அவங்க அணி வீரர்கள் டாப் ஆர்டர்கள் ரொம்ப ஒஸ்ட்டான ஃபார்மில் இருக்காங்க. அது பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபிலே தெரிஞ்சிச்சு. இந்த மாதிரி டாப் ஆர்டர் இருந்தால் கண்டிப்பாக எந்த ஒரு அணியும் ஜெயிக்காது. பங்களாதேஷும் அவங்கள வீழ்த்தும். அந்தளவுக்கு ஒரு ரொம்ப பாவமாக இருக்க இந்திய அணியை பார்த்தா. நீங்கள் வேணால் பாருங்கள், பொறுத்து இருந்து ஆஸ்திரேலியா அணி தான் இந்த சாம்பியன் ட்ராஃபியும் வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு ரிக்கி பாண்டிங் ஓவராக பேசுகிறாருங்க. எஸ், அவர் பேசும்போதே கொஞ்சம் காண்டாகிற மாதிரியே இருக்குது நம்மளுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னும் சாம்பியன் ட்ராஃபி தொடரே தொடங்கவே இல்லை. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னும் ஸ்குவாடு கூட இல்லை, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்திய அணி தோற்றுரும், இந்திய அணி ஃபார்மில் இல்லை அப்படி இப்படின்னு பேசுகிறாரு. வழக்கமாக அவர் பேசுகிறது தான், ஒரு விஷயம் இல்லைங்க. அந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி நான் போய் இந்திய அணி ரொம்ப கொஞ்சம் அசிங்கமாக தோத்தாங்க பார்த்தீங்களா, அதுலேருந்து அவர் கொஞ்சம் ஓவராக பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஓகே, பார்க்கலாம் இந்திய அணி இந்த மாதிரி இப்படியே போயிடுமா, அதுக்குன்னே இவங்க சாம்பியன் ட்ராஃபி அடித்து காட்டணும். ஏன்னா லாஸ்ட் டைம் நம்மளும் ஃபிஃப்டி ஓவர் ஃபார்மேட்டில் நம்மளும் ஆஸ்திரேலியா தான் வேர்ல்டு கப் ஃபைனலுக்கு வந்தோம், நம்மளை அடிச்சிட்டாங்களே, அந்த ஒரு திமிரு இருக்கும். ஓகே, பரவாயில்ல, எல்லா வாட்டியும் அப்படியே ஆட முடியாதுல்ல, பா பார்த்துக்கலாம் நம்ம. ஆனால் இந்திய அணி உண்மையாக ஒரு வலுவான அணி தாங்க இருக்காங்கன்னா ஒன்று ஃபார்ம் அவுட் பேட்ஸ்மேன் தான் இருக்காங்க, மற்றபடி வேறு எதுவும் பெரிய இந்திய அணிக்கு பாதிப்பு கிடையாது. ரோஹித் சர்மா, விராட் கோலி, கில்லு இவங்கெல்லாம் கொஞ்சம் ஃபார்முக்கு இந்திய அணிக்கு திரும்பிட்டா கண்டிப்பாக இவங்க வாயெல்லாம் அடைச்சிடலாம். ஓகே, பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. ரிக்கி பாண்டிங் வழக்கமாக பேசுறது தான், அவர் என்ன புதுசாக பேசுகிறாரு, வழக்கமாக பேசுகிறது தான். ஓகே, பரவாயில்ல, இந்திய அணி கண்டிப்பாக நல்ல ஒரு கம்பேக் கொடுத்தே ஆகணும். ஏன்னா இப்போ இன்னொரு பயம் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பும்ரா விளையாடுறது சந்தேகம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன்னா பும்ரா வந்து இப்போது அந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபிலையும் இடுப்பில் ஏற்பட்ட இன்ஜுரியிலேருந்து ஒன்றும் மீண்டு வரல. அவர் இப்போ என்ன தகவல் வந்திருக்குன்னா, மேக்ஸிமம் இந்த லீக் மேட்ச்சில் அவர் போட்டி தவிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன்னா லீக் ஸ்டேஜிலே நம்ம இந்திய அணி ஜெயிக்கணும்னா கண்டிப்பாக பும்ராவோட உதவி ரொம்ப ரொம்ப தேவை. முகமது ஷமி கம்பேக் கொடுத்துருக்காரு, ஓகே இந்திய அணிக்கு. இருந்தாலும் பும்ரா நம்மளுக்கு இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. பார்க்கலாம், நம்ம அதுக்குள்ளே கடவுளை வேண்டலாம், ஏன்னா பும்ரா திரும்பி வராங்களான்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம சாம்பியன் ட்ராஃபி நம்ம ரிக்கி பாண்டிங் சொன்ன மாதிரி தோத்துருவோமா இல்லை ஜெயிப்போமா? பும்ரா கம்பேக் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் யூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.